Hi guys, welcome to my channel. நம்ம சேனலில் வந்து புதுசாக வந்து தார்பாய் கிணறு ஒன்று தோண்டியிருக்கோம் நம்ம தோட்டத்துக்காண்டி. அதுக்கு தண்ணி ஏற்றுறதுக்காண்டி நாங்கள் புதுசாக மோட்ரு ஒன்று வாங்கியிருக்கோம். அந்த மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா six point five H P pure petrol இன்ஜினுங்க. ஒரு வழியாக நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க அந்த மோட்டரை ஃபிக்ஸ் பண்ணோம். ஃபிக்ஸ் பண்ணி ஆக்சுவலாக நாங்கள் வந்து நாங்கள் வெட்டின தார்பாய் கிணத்துக்கு தண்ணீர் ஏற்றிட்டோம். ஆனால் பட் அந்த மோட்டரை மாட்டுறதுக்கு எங்களால் ரெண்டு நாள் ஆயிடுச்சுங்க. நாங்கள் ரெடியூசர் ஒன்று தப்பாக மாற்றி வாங்கிட்டு வந்துட்டோம். அதை மாட்டி ஃபிக்ஸ் பண்ண காட்டியும் ரொம்ப கஷ்டமாகி போயிடுச்சு. ஒரு வழியாக நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு மோட்டரை ஃபிக்ஸ் பண்ணி தார்பாய் கிணத்துக்கு தண்ணீர் ஏற்றிட்டோம். நாளையிலேருந்து நாங்கள் தோட்டத்தில் போட்டிருக்க அவரை செடிகளுக்கு தண்ணீர் பாய்க்க ஆரம்பிச்சிருவோம். இனி நமக்கு தண்ணீர் பற்றாக்குறை வராதுன்னு நினைக்கிறேன். வர விடக்கூடாது. இந்த மாதம் ரொம்ப வேறு வெயில் காலமாக, அதனால் தண்ணீர் ஏற்றிட்டோம். இந்த தண்ணி பாய்க்கிறது மட்டும்தான் வேலை.